இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி மற்றும் கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, மன்னார்குடி. ராகவி ரெடிமேட்ஸ், வ உ சி ரோடு, மன்னார்குடி.
உங்களுக்கு தான் போன் அடிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. ஆ, வாங்க வாங்கண்ணா, வாங்க வாங்க உட்காருங்க.
உங்களை பார்ப்போம் இருந்தேன். ம், உட்காருங்க. மாணிக்கம்,
ஆ சொல்லுண்ணா.
தலைவர் வேட்புமனு பார்க்க சொல்லி நம்ம அழைச்சிட்டு போனாங்க, போயிட்டு வந்துட்டோம்.
ஆ ஆமா,
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, எப்படி போயிட்டு இருக்கு, ஊர்ல என்ன பேசிக்கிறாங்க?
இந்த பிரசிடென்ட் இருக்கிறார்ல அவரு, அவரை எதிர்த்து ஒருத்தர் நிக்கிறாரு, அதை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
ஆமா, அந்த வேலை உனக்கு தெரியாதா?
தெரியலையே.
என்ன அப்படி சொல்லிட்ட மாணிக்கம்?
ஆ ஆமாங்க.
போட்டி இல்லாம இருந்தா நல்லா இருக்குமா? ஆனா இவரை எடுத்து போட்டி இருக்கு, ரொம்ப பேர் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓஹோ.
ஆனா ஒரு ஆளு இப்ப ஆசீர்வாதத்து பையன் இருக்கான்ல, அவன் வந்து நல்ல பையன்.
ஆமா. ஆ.
அவன் எப்ப போய் ஊருக்கு நல்லது பண்ணணும், ஓடி ஆடிக்கிட்டு சமூக தொண்டு பண்ணணுங்கிற இடத்துல உள்ளவன்.
ஓஹோ. ஆஹா.
ஆனா அவன்கிட்ட வசதி கிடையாது.
ஆ.
ஏதோ நாலு ஏக்கர் மூணு ஏக்கர் நிலம் இருக்கு போல இருக்கு, யாரோ தூண்டி விட்டுருப்பாங்க போல இருக்கு.
ஆடாடா. ஆ. ஆ.
அப்புறம் நம்ம இதுல இறங்கி பார்ப்போம்னு சொல்லி மனு கொடுத்துருக்கானாமே,
ஓஹோ, அவனும் ஆழம் பாக்குறான்.
நிக்க ஆசைப்படுறாப்ல.
ஆஹா. மக்கள் எதுவும் காசு பணத்துக்கு ஆசைப்படாம இருந்தா அவன் நல்லவன், எலெக்ஷன் நின்னு ஜெயிக்கலாம்.
ஆமா,
ஆனா நம்ம நிக்கிற பிரசிடென்ட் காசு பணத்தை அள்ளி இறக்கிறாரு.
அகாசுகா.
ஆமா, அகாசுகா பண்ணி அள்ளி இறக்கிறாரு. நல்லவன் இவன் நின்னு ஜெயிச்சிட முடியுமா? மக்கள் ஆதரவு இருக்குமா? ஏன்னா அப்புறம் என்ன ஒரு செய்தி, அன்னைக்கு இந்த வேட்பு மனு தாக்கல் பண்ணதுல என்னமோ சமாச்சாரமே நடந்துச்சாம்ல, அதை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே நீங்க.
ம் ம் சொல்லு. அதுக்கு தானே வந்தேன் இப்போ உங்களை பார்க்க.
அப்படியா?
அந்த கூத்த
ஆ.
மூணு பேரும் ஆளை திரட்டிருக்காங்க.
ஓஹோ.
ஓட்டு வீட்டு வீடு போய் நீ ஏறு நீ ஏறு நான் ஏறுன்னு சொல்லி மூணு பேர்ல கொண்டு போய் இறக்கி வேட்பு தாக்கல் பண்ணிட்டு, அவர் பிரசிடண்ட் இருக்கார்ல, அவர் ரைட்டு ஹேண்ட் ஒருத்தர் தெரியுமா,
ஆ. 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 ஆமா ஆமா, இந்த ஆசை தம்பின்னு ஒருத்தர்.
வேற சொல்லாது சத்தம் போட்டு அவர்கிட்ட தான் கொடுத்துருக்காரு பொறுப்பெல்லாம்.
ஆ சரி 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 சரி.
கொடுத்துட்டு அவர் பாவம் நம்ம மூணு எலெக்ஷன் இருந்தவரா நீ பாத்துக்கன்னு சொல்லிவிட்டு பணம் காசு தப்பெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாரு.
ஆ. ஆ. ஆஹா. ஆ.
அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிருக்காரு, பட்டுவாடை பண்றேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனுக்கு இரநூறு கொடுக்கறவனுக்கு நூறையும், நூறு கொடுக்குறவனுக்கு ஐம்பதையும், ஐம்பது கொடுக்குறவனுக்கு டீ வாங்கி கொடுத்துட்டு ஆளுக்கு எங்க போனாலும் தெரியலையா.
ஆ. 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 அடப்பாவி. ஆஹா.
தலைவர் இப்போ நிக்கால போட்டுக்கிறாருல, அவர் தேடுறாரா வலை வீசி போன இல்லையா?
ஒக்க மக்கா.
ஊர்ல எங்க பார்த்தாலும் கூட போனதெல்லாம் என்ன இருந்தாலும் அழைச்சு கொண்டு வந்து நடுத்தர விட்டு விட்டாருன்னு ஒரே ஓட்டர் விழுந்து சந்தேகமா இருக்கு.
ஆடாடாடாடா,
பிரச்சனை மாறி போயிட்டு இருக்கு.
இந்த தண்ணி கிண்ணி பிரியாணி பிரியாணி
இதுக்கே வழி இல்லாம இருக்கும்போது நீங்க வேற வயசாக சொல்லுங்கிற.
ஆடாடாடாடாடாடா. என்ன இது மாதிரி டயத்துல அவன் சுதாரிச்சுக்கிட்டு இவன் நாலு காசு சம்பாதிச்சுக்கலான்னுட்டு இந்த மாதிரி ஆளுங்க மாதிரி ஒரு குரூப் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம் ஐயோ, எப்ப எலெக்ஷன் வரும்னு ஒரு குறிப்பிட்டு நிக்குது.
ஆமா, அதுக்குன்னே நிக்கிறாங்க. இன்னொன்னு ஒண்ணு பண்றாங்க தெரியுங்களா? ஒருத்தவங்க தூண்டி விட்டு எலெக்ஷன்ல நிக்க வச்சுக்கிட்டு அவன் வீட்டுல உள்ள எல்லாத்தையும் வித்து காலி பண்ணி சுரண்டி தின்னுபிட்டு அந்த தெருவுல உள்ளவனே ஓட்டு போட மாட்டான்.
அவனை நடுத்தர வந்து பாத்து போறாங்க.
ஆமா, நடுத்தெருல இருந்து அதோட அவன் அவுட் ஆயிரான். கூட இருந்து குழி பறிக்கிறான் அவனை.
எல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா?
அதை பத்தி ஒண்ணும் இல்லைண்ணே, நல்லா இருக்கு.
எப்படி தெரியுது? நல்லா இருக்கா?
ஆ
ஆ ஆ அப்படியா?
முன்னாடி நம்மளோட சப்போர்ட்டுக்கு என்ன பயிலுவ, இப்ப எதிர்கட்சி பக்கம் போற மாதிரி இருந்தான் இவன். ஏன் நீங்க நிக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அண்ணன் முன்னாடி காலையில செஞ்சாங்க இப்ப செய்வாங்களா அப்படின்னா, ஏ வேண்டாம் எல்லாம் நல்ல மாதிரியா கவனிப்பாரு செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தேன் நானு.
என்னன்னது எப்படி சொல்கிறேன்?
அப்படிதான் நல்லா இருக்கு.
ஆ ஆ
இல்ல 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 அது வந்து நம்ம ஆ
ஒரு பேரை சொன்னோடனே எல்லாரும்
கதிரேசா,
ஆண்ணா
மூணு முறை தேர்தல் ஜெயிக்க வச்ச, நல்லா வேலை பார்த்த.
ஆமா,
இந்த முறை தேர்தல் அறிவிச்சு நீங்கள் லேட் பண்ணிட்டு வந்திருக்க, ஏன் தாமதம்?
இல்லை ஒரு சின்ன சிக்கல்ல மாட்டிக்கிட்டேண்ணே. நான் வந்து பரபரப்பாக கிளம்பும்போது ஒரு சின்ன சிக்கல் வந்து மாட்டிக்கிச்சுண்ணே. அதை சரி பண்ணிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. நான் வந்துட்டேன்ல, நீ என்னை நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களை ஜெயிக்க வைப்பேண்ணே. நான் வந்துட்டேன்ல.
கவலைப்படுறீங்க. நம்ம தம்பி கதிரேசன் வந்துட்டார்ல, அவர் வந்தாலே ஜெயிச்சாப்புல அர்த்தம். உண்மையான ஆளு. ஓட்டு அவர் சொன்னா நடக்கும். நான் எதுக்கு இருக்கேன்? ரெண்டு பேரும் சேர்ந்தோம்னா நிச்சயமா நம்மளுக்கு வெற்றி தான்.
பெரிய ஆசை பார்த்தீங்களா, ஆசை தம்பியினுடைய வேலையை ஆசை பண்ணி மோசம் செய்து விட்டார் ஆசை தம்பி. அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், அதை விளைக்கிறேன் இதை விளைக்கிறேன், நீங்கள் தான் ஜெயிப்பியா அதை ஜெயிப்பியா அப்படின்னு சொல்லிவிட்டு பணத்தையும் நம்பி கொடுத்துட்டேண்ணே.
என்ன உங்களுக்கு சந்தேகம்?
ஏன்னா கதிரேசா,
நம்மளை விட்டா யார் இருக்கா?
ஆ
கவலையப்படாதீங்க, நாம தான்.
பணத்தையும் அள்ளி கொடுத்துட்டேன்.
ஆ
நான் எல்லாம் மக்களுக்கெல்லாம் வார்டு வார்டாக நான் எல்லாம் பண்ணிடுறேன்னு சொன்னார்.
சரி
இப்போ ஒரு ரவுண்டு மறு வர்றேன், அது இப்போ அன்னையில் எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டு இருக்கு.
போகணும். ஆ
ஒன்றுமே பட்டுவாடா பண்ணாமல் அந்த ஆசை மோசம் பண்ணி விட்டார்.
ஐயா
இது மாதிரி பண்ணலாமா?
இல்லை என்னண்ணே நம்ப வச்சு தானே இந்த வேலை பண்ணியிருக்கேன்.
அது ரொம்ப மோசம் பண்ணிட்டாரு ஆசை.
என்னாச்சு? ஆ ம்
ஆனால் இந்த நட நீ கதிரேச ஒன்றை தான் நான் நம்புகிறேன். சிறப்பாக நீ பண்ணி கொடு, என்ன செய்யணுமோ ஜெயிக்க வைக்கிறது. மூணு முறை நீ இப்போ ஜெயிக்க வச்ச, நான்காவது முறை நிற்கிறேன். எவ்வளவு காசு பணமாக இருந்தாலும் சரிதான், கவலையே வேண்டாம். நல்ல சீன் இறங்கி மக்களை போய் சந்தி, எப்போ எப்போ எங்கே எந்தெந்த வார்டுக்கு வரணுமோ அனைத்து வார்டுக்கும் நான் வருகிறேன்.
ஆ சரிண்ணே. ஆ கண்டிப்பாக.
என்னங்கண்ணா
ஆ.
ஆ சரிண்ணே, அவர் சொல்றது சரிதான்.
சரிதானே? நான் செஞ்சு தரேன்.
சரி ஓகே.
ஓகேயா?
அண்ணன் சொல்றதும் சரிதான். ஆசை என்ன பண்ணிட்டாரு, வாங்கிட்டு பணத்தை போய் சரியா கொடுக்காம விட்டுட்டாரு. ஆனா என்னிட்டையும் கம்ப்ளைண்ட்டாக தான் வந்தது. தண்ணி வாங்கி கொடுக்கல, பெட்ரோல் போடலை, பிரியாணி சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் நிறைய சொன்னானுவ. இருந்தாலும் உற்சாகமா இல்லாம தொண்டெல்லாம் ரொம்ப மனம் உடைஞ்சு போயிட்டானுவ. இப்போ நீ வந்துட்டீல்லப்பா, அண்ணன்ட்ட அண்ணன் அண்ணன்ட்ட சொல்லி நம்ம ரெண்டு பேரும் இவரை ஜெயிக்க வைப்போம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சரி,
வந்த வேலை முடிஞ்சு போயிட்டு அன்னைக்கு நாமினேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் எல்லாம் வந்தாங்கல்ல. யார்? கமிட்டியினுடைய தலைவர் கணபதி, செயலாளர் அண்ணன் மாணிக்கம், அன்னைக்கு எல்லாம் வந்துட்டு இருந்திருக்காங்க நாமினேஷனுக்கு. நான் அந்த கூட்டத்தில் நான் நாமினேஷன்லேயே அங்கே இருந்துட்டேன், பார்க்க முடியல. இப்போ அவசியமாக அவங்கள போய் நம்ம பார்க்கணும். என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பா அண்ணா. அவர் நானும் அவர் தேடி தான் போனேன். அவர் வந்து மாணிக்க அண்ணன் பார்க்க போயிட்டாராம், கமிட்டி தலைவர் கணபதி. அங்க போய் பேசி அவங்கள்ட்ட தானே இருக்க எல்லாமே, இந்த ஊர் விஷயம் பூரா அவங்கள்ட்ட தான் இருக்கு. அவங்கள பிடிச்சா எல்லா வேலையும் நம்ம சேர்ந்து செய்வோம்.
போகலாம்.
மாணிக்கம், யார் தலைவர் வேட்பாளர் வர மாதிரி வாங்க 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 வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா, வேட்பாளர் மாதிரி தெரியுது. வாங்க வாங்க
ஆமாம். வணக்கம் வணக்கம் அண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
வாங்க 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 தலைவர், வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
யாரு இப்போ கருது மாதிரி இருக்கு? ஊர்ல இல்லை போடா ரொம்ப நாளா.
ஆமாண்ணே.
வெளியூர் போயிட்டீங்களா?
ஆமாண்ணே, வெளியில இருந்தேன். இப்பதான் சரி கூட வந்துட்டேன் அண்ணன்.
ஓ சரி சரி சரி.
ஏன்னா முன்னாடி மூணு தேர்தலில் பார்த்துருக்காங்கல்ல, அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க.
ஓடி ஆடி விளையாடுறப்ப போய் தெரியாதா?
பார்த்துக்க. அதான் நாமினேஷனுக்கெல்லாம் சொன்ன சொன்னபடி வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சுறுசுறுப்பா நாள்ற நீங்க கூப்பிட்டு வராம இருந்தா நல்லா இருக்குமா
வந்தீங்க என்ன, ரெண்டு பேரும் வந்தீங்க. ஆனால் கூட்டம் இல்லை. அந்த நான் வந்து அந்த உள்ள நாமினேஷன் பண்ண தாக்குறது தாக்குறதுல நான் உங்களை சரியாக பார்க்க முடியல. உங்களை கையெடுத்து கும்பிட்டத்தோட விஷ் பண்ணத்தோட உள்ள போயிட்டேன். எல்லாம் சரி வர எல்லாம் கவனிச்சாங்களா? காப்பி சாப்பிட்டீங்களா? சாப்பாடு சாப்பிட்டீங்களா? ஒன்றுமே எனக்கு தெரியல. இது என்ன நல்லா நடந்ததா?
சொல்லிவிட்டியா? உங்களுக்காக உங்க முகத்துக்காக வர்றோம். கூப்பிட்டீங்க, வீடு தேடி கூப்பிட்டீங்கல்ல, ரெண்டு பேரும் இருந்தோம் வந்தோம். கவனிக்கிறது சாப்பாடு தண்ணி எல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க நிக்கிறீங்க, ஓட்டு கேட்குறீங்க, உங்களுக்காக நாங்க வந்து எல்லாம் செய்யறோம்னு முடிவு பண்ணிட்டோம். கண்டிப்பா எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம், கவலைப்படாதீங்க. என்ன மாணிக்கம்?
அண்ணா, இந்த தடவை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நம்ம ஜெயிக்க வைப்போம்.
ம் கண்டிப்பா.
ஆனா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். கொஞ்சம் ஊருக்குள்ள அப்படி எப்படிமா கொஞ்சம் இருக்குது. அதையெல்லாம் சரி பண்ணிட்டு நாங்க சரி பண்றோம். இருந்தாலும் கூட வர்றாங்களே இந்த பசங்க, இவங்களெல்லாம் கவனிச்சு கொஞ்சம் அரவணைச்சு போனீங்கன்னா நீங்க ஜெயிச்சிடலாம். என்னன்னா நான் சொல்றது?
என்ன புரியுதுங்களா?
ஆஹ் ஆஹ்
உங்களோட கூட கூட வர்றாங்கல்ல, தலைவரே தலைவரே தலைவர் வர்றாங்கல்ல, அவங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணாதான் உங்களுக்கு எல்லாம் நாளைக்கு எல்லாமே கரெக்டாக நிற்பாங்க. அதை தான் கொஞ்சம் சொல்றாப்புல ராசுக்கு சொல்றாப்புல.
என்ன சொல்றேன் பார்த்துட்டீங்களா?
ஆஹ்
கரெக்டா சொல்றாங்க.
கரெக்டா இருக்கணும்.
இல்லை செஞ்சு விட்ருவோங்க, செஞ்சு விட்ருவோங்க, செஞ்சு விட்ருவோம்.
கதிரேசா பார்த்துக்கலாம் தம்பி, உங்கள்கிட்ட தான் இருக்கும். தலைவர் செயலாளர் சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா இல்லையா?
இல்லை இல்லை பண்ணி விட்ருவோம், எல்லாம் பண்ணி பண்ணி விட்ருவோம் கண்டிப்பாக.
அவங்களுக்கு தான் முழு எல்லாம் தெரியும்.
சரி சரி.
கரெக்டாக பண்ணிட்டேன். ஓகே,
அப்புறம் ஒரு சின்ன ஒரு கோரிக்கை, அந்த தண்ணி டேங்க் வந்து பெண்டிங்ல நிக்குது.
கவலையே வேண்டாம்.
அந்த மேல தெருவுக்குள்ள.
ம்
ஆமா,
கதிரேசா, அந்த தண்ணி டேங்கு போனாண்டு நம்ம பண்ண சொன்னோம், அதில் நீ கொஞ்சம் பிரேக் பண்ணிட்ட.
அதை வந்து ஒரு அதுல என்னன்னா,
இந்த முறை வீடியோட்ட நான் சொல்லி வச்சிருக்கேன், அதை வீடியோட்ட சொல்லிட்டேன், அதை கரெக்ட் பண்ணி நம்ம செஞ்சு கொடுத்துருவோம்.
இல்லை செஞ்சிருவோம், செஞ்சிருவோங்க சார், கண்டிப்பாக
முதல்ல முதல் வேலை அது. தலைவர் தலைவர் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், சிறப்பாக செஞ்சு.
ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க,
இல்ல இல்ல நான் கேள்விப்பட்டு வரேன், நிதி ஒதுக்குன்னு சொல்லியிருக்காங்க, நிதி ஒதுக்காச்சு சொன்னாங்க.
நாளா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
கட்டட வேலை அப்படி நிக்குதுங்கிறாங்க.
ஆ
இது அவசியம்
அது என்னன்னு பாருங்க.
இருக்கட்டும்.
செஞ்சிடணும்ண்ணா.
அந்த இன்னும் பண்டு நிதி ஒதுக்க பண்டுக்கு வர கொஞ்சம் தாமதமாகுது.
ம்
வந்தோன்னே அதை நான் முதல் வேலை செஞ்சிருக்கேன். கதிரேசா பார்த்துக்க அண்ணா கீழே அதை கொஞ்சம்
இல்லை செஞ்சு கொடுத்துருவோம்.
நானும் மேம்படுத்துறேங்க.
இந்த பாருங்க, ஒரு ஊருக்கு தலைவர்னா அடிப்படை என்ன தெரியுங்களா? குடிக்க தண்ணி வேணும், ஒரு விளக்கு வேணும், மக்கள் வந்து சுகாதாரமா இருக்கணும், கழிப்பிட வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும்.
லைட்டு எரியணும். ஆமா,
அனைத்தையும் செஞ்சு தரேன். இந்த முறை எந்த குறை இல்லாம மக்கள் குறை சொல்லாத அளவுக்கு நான் செஞ்சு தரேன்.
இல்லை பயப்படாத,
கதிரேசா
ம்
கூட இருந்து நல்லா பண்ணிடுவோம்.
பாத்துக்க தலைவரே,
ரைட்
அண்ணன் எல்லாமே செஞ்சிருவாங்க.
கவலையே வேண்டாம். செயலாளர் கவலையே வேண்டாம்.
ரைட் ரைட் ரைட்,
இதை நீங்க செஞ்சுட்டீங்கன்னா நாலாவது தடவை இல்ல அஞ்சாவது தடவையும் நீங்க தான் தலைவர்.
ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம்.
என்ன சொல்றீங்க?
பண்ணி பண்ணி.
ஆமா ஆமா, தலைவர்.
ம்.
ரொம்ப சந்தோஷம். வாழ்க தலைவர், வாழ்க. நம்ம தானே ஜெயிக்கிறோம், நம்ம தான் ஜெயிக்கிறோம்.
சரி, சந்தோஷமா போயிட்டாங்க.
தலைவர் வாழ்க.